Hi friends, நான் உங்கள் GS FAMILY. பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி மாம்பழ சீசன்றதுனால மாம்பழமும் தேங்காயும் வச்சு மாம்பழ தேங்காய் பர்பி செய்ய போகிறேங்க. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ், அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டு, என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு மாம்பழம், நல்லா கனிஞ்ச மாம்பழம், அது என்ன வே மாம்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. அது தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாம்பழத்துக்கு மூணு கப்பு தேங்காய் எடுக்கணும். அந்த க ஓடு இல்லாமல் நீங்கள் தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. நைஸாக மிக்சியில் அடிச்சுக்கோங்க. இல்லை துருவ விருப்பம் இருக்கிறவங்க நைஸாக துருவிக்கோங்க. நான் மிக்சியில் தான் அடிச்சுக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு வந்து ஒரு கப்பு சர்க்கரைங்க. ஒரு கப்பு மாம்பழம்னா ஒரு கப்பு சர்க்கரை. பால் வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் பாலில் குங்குமப்பூ ஊற வச்சிங்கன்னா இந்த கலர் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு லுக்காக. அதே மாதிரி கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடிங்க, நம்ம அரைச்சி வச்சது. கால் டீஸ்பூன் வாசனைக்கு போட்டால் போதும். நெய் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்தை கொஞ்சம் நெய்யில் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டு வதக்கிக்கோங்க. அதே மாதிரி தட்டில் நெய் தடவுறதுக்கும் வேணும் பர்பிக்கு. அப்புறம் முந்திரிங்க இப்போ பொடிசாக கட் பண்ணி நீங்கள் தேங்காய் பர்பி மேலே தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம்தான். இப்போ இது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தா நம்மளுக்கு இதில் அரைக்கிற வேலை இல்லைங்க. இப்போ துருவாதனால இதை வந்து முதல்ல துருவின பக்குவத்துக்கு நாம் அரைச்சிக்கலாம். அதே மாதிரி மாம்பழத்தையும் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். சர்க்கரையை அப்படியே போட்டுக்கலாம், அது கரைஞ்சிரும். அப்போ பாலை ஊற்றி நாம் இதை வேக வைக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. சீசன் இருக்கும்போது அதை அது செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை அரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுன்றதை காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பீசஸ் இல்லாமல் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் பால் விட்டு தான் அரைச்சிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாருங்கள், நல்லா துருவன மாதிரியே நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். துருவன மாதிரியே இருக்குங்களா? இதுதான் பக்குவம். நீங்கள் அப்படி துருவிட்டால் அரைக்க வேண்டியது இல்லைங்க. நான் துருவாமல் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். உங்களால் முடியாதவங்களும் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம பவுலில் போட்டுக்கலாம். சீவும் போது கூட உங்களுக்கு, துருவும் போது கூட உங்களுக்கு அந்த ஓடோடு வரும். இது பாருங்கள் எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குதுன்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் செஞ்சுக்கோங்க. ஒரேடி அரைக்கக்கூடாதுங்க, தண்ணியும் ஊற்றக்கூடாது. பல்ஸ் மோடில் போடுற மாதிரி அப்பப்போ விட்டு விட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வருங்க பக்குவத்துக்கு. பாருங்கள், உங்களுக்கு துருவின பக்குவத்திலே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நாம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. பாருங்கள், நம்மளுக்கு பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. மாம்பழத்தை போட்டுக்கலாங்க, மேஷ் பண்ணி வச்சதை.
ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்குனா போதும். இது ஃப்ரூட்ஸ் தானுங்க, அதனால் ரொம்ப வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த நெய்யோடு நல்லா மிக்ஸ் ஆகி ஜஸ்ட் ஒரு கலர் கலர்னால் போதும். இப்போ நெய்யும் மாம்பழமும் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்கிற சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சி இந்த மாம்பழத்தோடு சேர்ந்து நுரைச்சி வரும்போது தேங்காய் துருவல் போடணுங்க. கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இப்போ கால் டீஸ்பூன் அளவு சின்ன ஸ்பூனில் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், பபுள்ஸ் பபுள்ஸாக ஒரு நுரை தட்டின மாதிரி வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் நாம் தேங்காவை தூவி விடணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா பக்கமும் ஈவனாக இந்த ஒயிட் கலர் அந்த தேங்காய் தெரியாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதை பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாம் அப்சர்வ் ஆகி ஒன்றா ஆகிடுச்சு. எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு தட்டில் நெய் தடவி நாம் இதை கொட்டிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க இதுக்கு. அதுக்கப்புறம் தான் பீஸ் போடணும். ரொம்ப நேரம் விட்டாலும் தேங்காயிலேருந்து ஆயில் வர ஆரம்பிச்சிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதெல்லாம் முந்திரி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக அந்த மாதிரி கட் பண்ணி இந்த பீசஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ஆப்ஷனல் தான் முந்திரின்றது. இப்போ இந்த ஹீட்டு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணணும், அவசரப்பட்டு கட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஈரத்தன்மை அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் அந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் இறுகுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆறட்டுங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆகவும் நல்லா இறுகிடுச்சு. இப்போ நாம் பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் போல் நெய் தடவி கூட இந்த கத்தில் அது கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி நம்ம அந்த முந்திரி டெக்கரேட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதை தனித்தனி பீஸாக எடுத்து இதில் வச்சு முந்திரி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதில் முந்திரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாங்க. இதில் லைட்டாக அப்படி பதிச்ச மாதிரி வச்சிங்கன்னா இதோட செட் ஆகிக்கும் அப்படியே. அது எல்லோரும் டேஸ்ட் பார்க்கணுன்னு கேட்குறதுனால அவசரமாக கட் பண்ணதுங்க. நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா வந்துடும்.
இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தனித்தனி பீஸாக நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்ல லுக்காக இருக்குது பார்க்கவே. வெறும் பர்பி நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இந்த டைப்பில் யார் யார் பண்ணலையே ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா வந்ததான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.